உங்க வாழ்க்கையில எல்லாருமே உங்களுக்காக, உங்களோட சக்சஸுக்காக சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சிலர் உங்க முகத்துக்கு முன்னாடி சிரிக்கலாம், ஆனா சைலண்டா நீங்க தோத்து போற அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்க அவங்கள விட கொஞ்சம் பெட்டரா செயல்படாத வரைக்கும் மட்டும்தான் சிலர் உங்களுக்காக சந்தோஷமா இருக்கிறதா காட்டிக்குவாங்க. நீங்க ஒரு சந்தோஷமான செய்தியை ஷேர் பண்ணும்போது கூடவே எக்ஸைட் ஆகாம சைலண்டா போற உங்க ஃப்ரெண்டா கூட இருக்கலாம். ஆர் ஒரு நல்ல ப்ராஜெக்டை நீங்க கொண்டு போனாலுமே அதை அண்டர் வேல்யூ பண்ற மாதிரி உங்களை டிமோட்டிவேட் பண்ற கோ ஒர்க்கரா கூட இருக்கலாம். ஆர் எந்த விஷயத்துலையும் நேரடியாக ஹெல்ப் பண்ணாம, சப்போர்ட் பண்ணாம, கைட் பண்ணாம எந்நேரமும் வெறும் யூஸ்லெஸ்ஸான அட்வைஸை மட்டும் கொடுக்குற சொந்தக்காரங்க ஆர் ஃபேமிலி மெம்பராக கூட இருக்கலாம். குழப்பமா இருக்கா? பேசும்போது சக்கரையாட்ட சப்போர்ட்டிவா பேசுற மாதிரி தெரியும், ஆனா அவங்களோட ஆக்ஷன்ஸ்ல ஒண்ணுமே இருக்காது. இதை நினைச்சு உங்க தலைக்குள்ள நீங்களே குழம்பி போய் இருப்பீங்க. கேட்டா சம்மந்தமே இல்லாத ஒரு கதையை காரணமா சொல்லுவாங்க. ஆனா நீங்க உங்களுக்குள்ள சம்திங் ராங் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனாலும் இவங்க உண்மையாவே நமக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்களா, இல்ல கூடவே இருந்து குழி பறிக்கிறாங்களா அப்படின்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இதுல நம்ம சொல்ல போற 8 சைன்ஸ் நீங்க தோத்து போகணும்னு சீக்கிரட்டா நினைக்கக்கூடியவங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ரெட் ஃபிளாக், உங்க லட்சியத்தை எப்பயுமே சந்தேக கண்ணோட பாக்குறது. நீங்க உங்க கோல்ஸ் அடைய எப்படியெல்லாம் நீங்க அதை செய்ய போறீங்க, அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்க ஆப்போசிட்ல உட்காந்துட்டு கேட்கறவங்க டவுட்ஃபுல்லாவே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. உங்க கோல்ஸை கொஷின் கேட்பாங்க. ஏன் இதை சூஸ் பண்ண, இதுல எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு தெரியுமா, இதுல உனக்கெல்லாம் ரொம்ப கம்மியான சான்ஸ் தான் இருக்கு அப்படின்னு உங்க கான்ஃபிடன்ஸை உடைக்கிற மாதிரியான கேள்வியை கேட்பாங்க. ஆர் இதெல்லாம் நடக்கிற மாதிரி ப்ராக்டிக்கலா இல்லை அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவாங்க. உங்க கோல்ஸ் அடைய முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணாம இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு பயம் மற்றும் தயக்கத்துக்கான விதையை உங்க மனசுல சைலண்டா விதைச்சிருவாங்க. உங்க மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றேன், ப்ராக்டிக்கலா யோசிச்சு பாரு, இதெல்லாம் நடக்குமா, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கன்சர்ன்ல பேசுற மாதிரியே உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினைக்கவே பயப்படுற அளவுக்கு உங்களை நீங்களே நம்மால முடியுமா அப்படின்னு டவுட் படுற அளவுக்கு உங்களை டிஸ்கரேஜ் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, they act supportive. உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பெர்ஃபார்ம் பண்றது. பசுந்தோல் போற்றிய புலின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான். அதாவது அடுத்தவங்க முன்னாடி 4 பேர் இருக்கும்போது மட்டும் உங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி, மோட்டிவேட் பண்ற மாதிரி நடிப்பாங்க. நான் எப்பவும் உன் டீம் தான், உன்னை ஜெயிக்க வைக்க நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த மாதிரி யாராவது உங்க கூட இருக்கும்போதோ ஆர் நீங்க பப்ளிக் பிளேஸ்ல இருக்கும்போது மட்டும் பேசுவாங்க. மற்றவங்க இவன் உன்னை ரொம்ப சப்போர்ட் பண்றான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடிப்பாங்க பப்ளிக்ல மட்டும். பட் ப்ரைவேட்ல தனியா நீங்க டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க பிஹேவியர் டோட்டலா வேற மாதிரி இருக்கும். சைலண்டா, வித்தியாசமா, கொஞ்சம் அக்ரஸிவாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி பொது இடத்துல நிறைய பேர் கூட இருக்கும்போது ஒரு மாதிரியும், அதாவது என்கரேஜ் பண்ற மாதிரி, ப்ரைவேட்ல இருக்கும்போது எந்த சப்போர்ட்டும் பண்ணாம டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி நடந்துக்கிறதும் அவங்களோட உண்மையான நோக்கத்தை உங்களுக்கு தெளிவா காட்டிடும். வாயால சொல்ற வார்த்தைகளை விட அவங்களோட ஆக்ஷன்ஸ் அவங்க யாருன்னு உங்களுக்கு தெளிவா காட்டி கொடுத்துரும். மூணாவது, they never offer help.
அவங்களால செய்ய முடிஞ்ச ஈஸியான ஒரு உதவியை கூட நீங்கள் கேட்டாலும் ஏதாவது சப்பையான காரணத்தை சொல்லி ஹெல்ப் பண்ண அவாய்ட் பண்ணிடுவாங்க. மலையை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுற மாதிரியான பெரிய பெரிய ஹெல்ப்பை பற்றி நான் சொல்லலை. ஜஸ்ட் உங்களுக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேச, ஆர் நீங்கள் ரொம்ப யோசித்து கஷ்டப்படுற கேள்விகளுக்கு ஆன்சர்ஸ் பண்ணுற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை கூட செய்ய மாட்டாங்க. மேபி சொல்லுவாங்க, நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன், உனக்கு தேவையான டைமில் நான் கண்டிப்பாக உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர தேவையான நேரத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, எந்த ஒர்க்கும் இல்லை, இந்த டைமில் அவங்க கிட்ட பேசினா நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நம்ம கால் பண்ணுவோம். ஆனால் சப்ப காரணத்தை சொல்லி அவாய்ட் பண்ணுவாங்க. ஆறுதல் சொல்லாமல் அமைதியாக இருப்பாங்க. இதை யதார்த்தமாக நினைக்காதீங்க, பர்பஸாக இன்டென்ஷனலாக அவங்க பண்ணுறாங்க. உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆக அவங்களும் ஒரு பார்ட்டாக இருக்கிறது மாதிரி காமிச்சாலும் நீங்கள் ஃபெயில் ஆகணும்னு தான் நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகிறத பார்த்து அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. Fourth one, they celebrate your setbacks. நீங்கள் எடுத்த முயற்சியில் ஒரு தோல்வி வரும்போது உங்கள் கூட இருக்கிறவங்களோட ஸ்ட்ரேஞ்ச் ரியாக்ஷன்ஸை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். தோல்வியை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போதும், ஒரு முயற்சியில் நீங்கள் தோல்வி அடையும் போதும் ரொம்ப கூலாக எந்த ஒரு எமோஷனும் இல்லாமல் உங்களை அளவிட்டு வேடிக்கை பார்த்து யாரோ மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மறைமுகமாக அவங்க நீங்கள் எப்போ விழுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. உங்களுக்காக வருத்தப்படுற மாதிரி வாய் வார்த்தைக்கு வேணும்னா ரெண்டு வார்த்தை பேசலாம், ஆனால் அவங்க ரியாக்ஷன்ஸ் காட்டி கொடுத்துரும். இந்த மாதிரி மனுஷங்க உங்க சக்சஸ் அவங்களோட ஃபெயிலியர் அப்படின்னு நினைப்பாங்க. ஏதாவது நீங்க ட்ரை பண்ணி அதுல நீங்க ஃபெயில் ஆகிட்டா அதுதான் அவங்களுக்கு கிடைச்ச லக்கி ப்ரைஸ் அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. கவனமா இருங்க. Fifth one, comparison. ஒரு மோசமான பிஹேவியர்னு சொன்னா அது இந்த கான்ஸ்டன்ட் கம்பேரிசன் தான். உங்களோட வளர்ச்சியை பாராட்டாம எப்பயுமே மற்றவங்களோட மேட்ரை வச்சு உங்களை கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சில பேர் நிறைய விஷயங்கள் செஞ்சு கம்மியான டைம்ல சீக்கிரமா பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. அவங்கள வச்சு உங்களை கம்மியாக எடை போட்டு பேசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னோட ஃப்ரெண்டு எனக்கு தெரிஞ்சவன் வேலைக்கு சேர்ந்து 6 மாசத்துல ப்ரொமோஷன் கிடச்சி இன்க்ரிமெண்ட் வாங்கி மேனேஜரும் ஆகிட்டான். நீ எவ்வளோ படிச்சிருக்க, இன்னமும் ஒன்றும் ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு ஹர்ட் பண்ணுற மாதிரி கம்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்கள மாதிரி நீங்களும் ஆகணும் அப்படின்னு அக்கறையில் நினச்சி அவங்க பேசுகிறதான்னு நினச்சி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களை ஒரு கட்டத்துக்குள்ளேயே திங்க் பண்ண வைக்க பார்க்குறாங்க. நீங்கள் அவ்வளோ ஒன்றும் பெட்டராக பண்ணல, உங்களுக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் எல்லாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கிற மாதிரியான பேச்சை தான் அவங்க பேசுவாங்க. ஆறாவது, they avoid giving you credit. எக்ஸாம்பிளுக்கு ஆஃபீஸில் ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆக மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டது நீங்களாக தான் இருக்கும். பட் அதுக்கான கிரெடிட் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு ஹையர் ஆஃபீஸர்ஸை எந்த அளவுக்கு டைவர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைவர்ட் பண்ணுவாங்க.
அந்த கான்ட்ரிபியூஷனில் உங்கள் பேரே வராத அளவுக்கு உங்கள் ஐடியாஸை அவங்க ஐடியாஸ் மாதிரி மீட்டிங்லலாம் சொல்லி கிரெடிட்ஸை உங்களுக்கு கிடைக்காத மாதிரியே பண்ணிடுவாங்க. ஏதாவது பார்ட்டி ஆர் சோசியல் சுச்சுவேஷனில் மீட் பண்ணிக்கிறதுக்கு இன்வைட் பண்ணால் அந்த இன்வைட் லிஸ்ட்டில் உங்கள் நேமே இருக்காது. கேட்டால் யதார்த்தமாக மறந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் பேருக்கு நீங்கள் பேசும்போது வா வா பார்ட்டி இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. நீங்கள் வரணும்னு நினைக்கிறவங்க, நீங்கள் கூட இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது தேவைக்கு நீங்கள் பேசும்போது வான்னு கூப்பிடாம மெனக்கெட்டு உங்களை இன்வைட் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி உங்ககிட்ட ஃபஸ்ட்டு டிஸ்கஸ் பண்ணணும். இந்த மாதிரி இல்லாமல் பேச்சுக்கு வான்னு கூப்பிடுறாங்கன்னா இனியும் முட்டாளாக இருக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. செவன்த் ஒன், மறைமுக நாச வேலை. யார் நீங்கள் தோத்து போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க உங்களை டைரக்டாக அட்டாக் பண்ணாமல் சின்ன சின்ன வழியில் மறைமுக நாச வேலைகளை செய்வாங்க. அச்சோ மெசேஜ் பண்ண மறந்துட்டனே அப்படின்னு சப்பையாக சொல்லுவாங்க. அதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷனை ஆக்சிடெண்ட்டாக மெசேஜ் பண்ண மறந்த மாதிரி சொல்லிடுவாங்க. நீங்கள் சொன்னதை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட தன்னம்பிக்கையே உடைக்கிற மாதிரியான ரியாக்ஷன்ஸ் காட்டுறது, கருத்துக்கள் சொல்றதுன்னு செய்வாங்க. இதையெல்லாம் சின்ன விஷயமா நினச்சி நீங்கள் அவாய்ட் பண்ணிடுவீங்க. பட் இந்த மாதிரி அவங்க தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும்னு நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க. அவங்க ஒன்றும் யதார்த்தமாக இதை பண்ணுறதில்ல, கால்குலேட்டிவாக ஸ்ட்ராட்டஜிக்காக உங்கள் வளர்ச்சியை தடுக்கணுன்னே அவங்க இதை பண்ணுறாங்க. Eighth one, the downplay your achievements. அவங்களால உங்கள் வெற்றியை இன்சல்ட் பண்ண முடியாது. ஸோ அதை கொண்டாடுறதை குறைச்சிக்குவாங்க. ஃபைனலி ஒரு வழியாக நீங்கள் ஒரு மைல் ஸ்டோனை அச்சீவ் பண்ணுறீங்க. அது சின்னதோ பெருசோ, உண்மையான சப்போர்ட்டராக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நீ போட்ட எஃபர்ட் தான் உன்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு, உன் எஃபர்ட்ஸ் தான் பெருசு அப்படின்னு பேசுவாங்க. உங்களை குழியில தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரியும் சைலண்ட்டாக இருப்பாங்க. ஜஸ்ட் ஏதோ லக்கில் உனக்கு கிடைச்சிருச்சு, ஆர் யாரோ சீக்கிரட்டாக உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்கள் எஃபர்ட்ஸை டேமேஜ் பண்ணுற மாதிரியே பேசுவாங்க. ஆர் நீங்கள் சக்ஸஸ் ஆனது அவங்களுக்கு தெரியாதத மாதிரி கூட ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த குட் நியூஸ் அவங்களுக்கு போய் சேராத மாதிரியே ரியாக்ட் பண்ணுவாங்க. இது அவங்களோட பொறாமையோட வெளிப்பாடாக தான் இருக்கும். அவங்க ஒரே இடத்துல தேங்கி கிடக்கும்போது நீங்கள் மட்டும் உங்களோட கடின உழைப்பால் தாண்டி தாண்டி போகிறத அவங்களால பொறுத்துக்க முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. அதனால் உங்கள் வெற்றிக்கு கை தட்டாமல் சைலண்ட்டாக உங்களை குழியில் தள்ளவோ காலை வரவோ தான் நினைப்பாங்க. சப்போஸ் நீங்கள் பின்தங்கி இருக்கிறதா ஃபீல் பண்ணினாலோ, உங்கள் வழியில் உங்களுக்கே சந்தேகம் ஏற்பட்டு செகண்ட் தாட் வருதுனாவோ, உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை மெதுவாக குறைஞ்சிக்கிட்டே போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலும், ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணாலும் உங்களை சுற்றி இருக்கிற மக்களை கொஞ்சம் கவனிங்க. உண்மை என்னன்னா, சிலர் நீங்கள் யாராக மாறணும்னு விரும்புறீங்கிறத விட முன்னாடி யாராக இருந்தீங்க அப்படிங்கிறதுல தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறத, ஒரு நிச்சயமற்ற நிலையில இருக்கிறத மட்டும்தான் இவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. உங்கள் வளர்ச்சி முன்னேற்றம் அவங்கள அசௌகரியத்துக்கு உள்ளாக்குது.
ஏன்னா அது அவங்க நினைச்சதுக்கு மாறா நடக்கிறதால. உங்களுக்கு சப்போர்ட் பண்றது மாதிரி நீங்க வெற்றி அடைவீங்க அப்படின்னு நம்புறது மாதிரியும் உங்க முகத்துக்கு முன்னாடி சிரிச்சு நடிக்கலாம். ஆனா இந்த அறிகுறிகள் அவங்களோட உண்மையான எண்ணத்தை காட்டிடும். இந்த மாதிரி மக்கள் உறவு நட்புங்கிற பேர்ல உங்க எனர்ஜியை ஃபுல்லா உறிஞ்சி உங்களை ட்ரெயின் ஆக்கிடுவாங்க. உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க பாதைக்கு வெளிச்சத்தை காட்டுறவங்களா இருக்கணுமே தவிர உங்களோட கண்களை கட்டி கடல்ல விடுறவங்களா இருக்கக்கூடாது. இந்த உலகம் மக்கள் பார்க்கறாங்களோ இல்லையோ அப்படின்னு கவனிக்காம எந்த நேரமும் உங்களை உற்சாகப்படுத்தவும் உண்மையான சப்போர்ட்டை கொடுக்குற மக்களை மட்டும்தான் நீங்கள் கூட வச்சுக்கணும். இந்த 8 அறிகுறிகளை கேட்க கேட்க யாரோ சிலர் உங்கள் மூளைக்குள்ளே வந்துட்டு போயிருந்திருப்பாங்களே, அவங்க ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் நோட்டீஸ் பண்ணி தள்ளி வைங்க. ஆர் அவங்க கிட்ட உங்கள் முயற்சிகளை வெளிப்படுத்தாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.